நான் இந்த மேடையில் இன்னும் ரெண்டு இதுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து நான் முதல்ல வந்து பி கந்தசாமி அவங்ககிட்ட தான் எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். முதல்ல வந்து எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக தான் ஒர்க் பண்ணேன். அங்கே வரும்போது ஆர் சுந்தரராஜன் சார், மணிவண்ணன் சார் இவங்களாம் அங்கே வந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அன்றைக்கி விஜயவாகினியில் வந்து ஒரு இருபது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வந்து ஒரு இருபது பதினஞ்சு எடிட்டிங் ரூம் ஒரே இடத்துல இருக்கும். எல்லா டைரக்டர்ஸும் அங்கே தான் வருவாங்க. இப்போ எல்லாருமே வந்து பார்த்து கே ரங்கராஜ்லேருந்து பாரதி ராஜா சார்லேருந்து எல் அன்றைக்கி இருக்கிற எல்லா டைரக்டர்ஸும் பெரும்பாலும் எயிட்டி பர்சன்ட் அங்கே தான் இருப்பாங்க. அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அதுக்கப்புறம் மணிவண்ணன் உதவியாளராக இருக்கும்போது நான் முதன் முதலாக வந்து அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிற இடத்துக்கு போனது வந்து இப்போ கௌதமன் சாரோட ரூமுக்கு தான் நான் வந்து எங்கே இருக்காங்க கௌதம் சார் ரூமுக்கு தான் வந்து எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக போனேன். அப்போல்லாம் வந்து என்னென்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எப்படின்னா நித்திய இது என்னது பூர்ணகன் நித்திய நித்திய கண்ணும் பூர்ண ஆயுசுங்கிற மாதிரி எந்த நேரம் ஒன்றாலும் வந்து யார் வேணாலும் வேலையிலேருந்து எடுத்துடலாம். சாப்பாடு கூட வந்து அவங்க போட்டால் சாப்பிட்லாம். அந்த மாதிரி நிலையில் பெரும்பாலும் மணிவண்ணன் சார் அசிஸ்டன்ட் வந்து ஒரு பத்து பதினோரு பேர் இருப்பாங்க. தயாரிப்பாளர் வந்தால் ஒரு மூணு பேர் மட்டும் எடிட்டிங் வரணும்னு சொல்லுவார். ஆனால் கௌதம் சார் என்ன பண்ணுவார், அவருக்கு அன்றைக்கி ராமநாராயணன் கம்பெனி ஒர்க் பண்ணுங்க, நாலஞ்சு கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாம் வந்து அங்கே வரும்போது எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டருமே வர வச்சு அங்கே உட்கார வச்சு சாப்பாடு போட்டு யாராக இருந்தாலும் அங்கே வந்து சாப்பிட்லாம். எப்படி ராஜாபுரத்தில் வந்து விஜயகாந்த் சார் ஆஃபீஸ் போனால் சாப்பிடலாங்கிற நிலைமை இருந்ததோ அது மாதிரி கௌதம் சார் ஆஃபீஸில் வந்து நாங்கள் மணிவண்ணன் அசிஸ்டன்ட் யார் போனாலும் எப்போ போனாலும் சாப்பிட்லாங்கிற ஒரு அப்போ வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டு வந்து டைரக்டர் எடிட்டர்ஸோட ஒரு அட்டாச்மெண்ட்டு. அது மாதிரி வெற்றிமாறன் சொல்றது கூட அவரோட ஸ்டைல் என்னோடய ஸ்டைல் கூட அதுதான். வந்து நான் என்ன ஒரு கதையை வந்து என்னுடைய ஒரு ஒரு புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணும்போது அதை மற்றவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது. அவங்களால அந்த அந்த மாற்றம் இப்போ நிகழ்ந்த மாற்றம் வந்து இருபது முப்பது வருஷம் கழிச்சு நிகழ்ந்த மாற்றம் நான் வரும்போது நான் நினைக்கிறத மற்றவங்களுக்கு சொன்னால் அங்கே போய் மேனேஜர் சொல்லுவார், இவன்லாம் என்னப்பா டைரக்டர் இவன் வந்து வந்து தண்ணி கஷ்டம் இருக்கும்போது இவன்லாம் ரோடை ரோடு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கானுங்க, இவனுக்கு வந்து வண்டி வண்டியாக தண்ணி ஊற்றுறானுங்க அப்படின்னு. மற்றவங்க பாட்டில் பாட்டிலாக தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது நாங்கள் வண்டி வண்டியாக ரோட்டில் தண்ணி ஊற்றி தான் அவங்களுக்கு வந்து கஷ்டமாக போச்சு. நம்ம வந்து இன்னொரு ஒரு சொன்னோம் சார், ஒரு சின்ன ஒரு ஷார்ட் எடுக்கணும்னு நினச்சேன். அதாவது வந்து என்னென்னா நைட் எஃபெக்டில் ராஜாஜி ஹாலில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு ஷார்ட் வேணும். அதுக்கு வந்து அந்த லைட் பண்ணால் ப்ரௌன் அண்ட் ஒயிட்டாக தான் வரும் தவிர பிளாக் அண்ட் ஒயிட்டாக வரல. ப்ளீச் அவுட் ஆனால் ஃபுல்லாக ஒயிட் ஆகிடுது. அப்போ வந்து ஒரு ஐடியா பண்ணி ஒரு என்ன பண்ணோம், அந்த ஸ்டெப்ஸோட முனையில் மட்டும் வந்து ஒரு ஒயிட் வாஷ் சுண்ணாம்பு வச்சு இது பண்ணால் லைட் பண்ணும்போது இது ஒயிட்டு அது பிளாக்காக நல்லா தெரியுங்கிறதுக்காக நான் வந்து ஆர்ட் டைரக்டர்கிட்ட சொல்லி, சார் கொஞ்சம் இது மட்டும் வந்து நைட் ஷூட்டிங்கு வந்து இது பெயிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. உடனே அவர் போனார் ரவுத்தர் ஃபிலிம்ஸில், எப்பா இவங்களை வச்சா விஜயகாந்த் இப்போவே மதுரைக்கு போக வேண்டியதான்ப்பா, கவர்மெண்டாலேயே ராஜாஜாலுக்கு வந்து சுண்ணாம்பு அடிக்க முடியல, இவங்க ராஜாஜாலுக்கே சுண்ணாம்பு அடிக்க சொல்கிறாங்க. இப்போ இதையெல்லாம் மீறி தான் வரணும். இதையெல்லாம் மீறி வரும்போது அன்னைக்கு நல்ல வேலையாக நான் வந்து என்னோட ஒர்க் பண்ண என்னோட சீனியர் வந்து எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக இவர் எடிட்டராக இருந்ததால், ஜெயச்சந்திரன் எடிட்டராக இருந்ததால் அவங்க கொஞ்சம் காப்பாற்றி நம்ம எடுக்கிற விஷயங்களை வந்து தயாரிப்பாளர் காமிக்காமல் ஏதாவது தப்பாக இருந்தால் கூட அது நமக்கு நாமே இது வச்சு அப்போ புதிய டைரக்டர்களை வந்து காப்பாற்றுறது வந்து முதல்ல எடிட்டர்ஸ் தான் முதல்ல காப்பாற்று.
அதனால் அந்த வகையில் எடிட்டர்ஸோட எனக்கு வந்து ஒரு நல்ல அட்டாச்மெண்ட். அப்போ அவங்களோட தொ- அந்த உறவு வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்குது. ஆனால் இப்போ வரும்போது என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா, அப்போ வந்து எடிட்டிங் ரூம் வந்து ஒரு குடும்பமாக இருந்தது. எடிட்டிங் ரூமில் director, director assistant, camera camera sorry editor, editor assistants ஒரு பத்து பேர் எப்பவுமே இருப்போம். அப்போ ஒரு ஒரு எப்படி அஹ், நம்ம கண்ணு முன்னாடி ஃபிசிக்கலாக வந்து ஒரு ஃபிலிமை வந்து கட் பண்ணி எப்படி எடிட்டர் எங்கே கட் பண்ணுறாரு, எங்கே ஒட்டுறாரு, அப்போ டைரக்டருக்கும் எடிட்டருக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன. சமயங்களில் வந்து டைரக்டர் அப்போ வந்து பெரும்பாலும் வந்து நைட்டில் தான் மணிவண்ணன் சார் வந்து ஒர்க் பண்ண வருவார். அவர் ஃபுல் டயர்டாக இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார்னா, அவர் நினச்சி கட் சொல்கிறதுக்குள்ளே அவர் கொஞ்சம் டைம் ஆகும். மார்க் அப்போ வந்து சீன் பேக்கில் மூவி தான் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணால் க கை வச்சார்னா ஒரு நாலு ஃப்ரேம் ஓடிடும். அப்போ வச்சுட்டு கட் பண்ணி மார்க் பண்ணணும். அவர் அவர் கட் பண்ண இடத்துல மார்க் பண்ண இடத்துல கட் பண்ணி மறுநாள் காமிச்சா எடிட்டர் திட்டுவார், என்ன கௌதமன் நான் சொன்ன மாதிரி நீ கட் பண்ணலையே, லூஸாக இருக்கேன்னு. அப்போது அதுலேருந்து என்ன பண்ணுவார் இது கௌதம் சார் என்ன பண்ணுவார்னா, அவர் கட் பண்ண சொன்னால் கட் பண்ண மார்க் ஒன்று வச்சுப்பார், அவரோட மார்க் ஒன்று வச்சுப்பார். கட் பண்ணதுலேருந்து ஒரு எட்டு அடி முன்னாடியோ பின்னாடியோ போய் அவர் ஏ அவர் இங்கே ஃப்ரேமை பார்க்கறத விட மணிவண்ணன் மூஞ்சியே பார்த்துட்டு இருப்பார். அவர் எங்கே கட் பண்ண நினைக்கிறாருங்கிறத முதல்ல அவர் பார்த்துருவார். டக்குன்னு அந்த ஃப்ரேம் மார்க் பண்ணிக்கிட்டு மறுநாள் வந்து இவர் அவர் கொடுத்த மார்க்கிங்லேயே அந்த கட்டிங் இருக்காது, இவர் ஒரு கட் பண்ணி அதை காமிப்பார். அப்போ பார்ப்பார், இப்போ எப்படி இருக்கு கௌதமன், நான் சொன்ன மாதிரி இருக்குல்ல. அப்போது ஒரு எடிட்டர் வந்து மார்க்கிங் மட்டும் இல்லை, எடிட்டர் டைரக்டரோட ரியாக்ஷனை அவங்க ஃபேஸ் வச்சு எங்கே கட் பண்ண நினைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுங்கிறத கூட அவங்க வந்து கூர்ந்து கவனிச்சது. அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போ என்னென்னா ஒரு ஃபிசிக்கலாக நிறைய பேரை நான் சொல்லலை, நான் பார்த்த வகையில் சொல்லும்போது ஆன் ஸ்பாட் ஒர்க் பண்ணுற எடிட்டிங்கிறது வந்து ஜஸ்ட்டு அது வந்து ஒரு அசம்பிளிங், என்ன ஷார்ட் வேணும் என்ன எப்படி வேணுங்கிறது ஒரு அசம்பிளிங்கை தவிர அது வந்து ஒரு உயிர் கொடுக்குற ஒரு இதுவாக இருக்காது. டைரக்டர் வந்து ஏதாவது மிஸ் ஆக ஷார்ட் எடுக்கணும், இல்லை வந்து ஃப்ரேம் வைக்கும்போது அதில் வந்து சிஜி பண்ணுறதுக்கு உண்டான வந்து மார்க்கிங் பண்ண ஒரு இதுவாக இருக்கணும் தவிர அந்த ஷார்ட்டை வந்து எடிட்டிங் ரூமில் வந்து எடிட்டரும் டைரக்டரும் உட்காந்து ரஷ்ஷை பார்த்து என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத எடிட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்குங்கிறது என்னோட கருத்து. ஆனால் வந்து நீ சும்மா பழைய புராணம் பாடாதன்னு மற்றவங்க நினைக்கலாம். ஆனால் படங்கள் பார்க்கும்போது எனக்கு தோணும், இது மாதிரி வந்து படங்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இது உயிரோட்டமாக இருந்தால் நல்லா இருக்கும். அப்போ எடிட்டருங்கிறவங்க வந்து சும்மா வந்து கட் பண்ணி ஓட்டுறவங்க கிடையாது. எடிட்டர் அவங்க வந்து அதை வந்து ஒரு பிரம்மன் மாதிரி அந்த வந்து அதை ஒரு உயிர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஒரு அந்த ஃபிலிம் ஷார்ட்டுங்கிறது வந்து வெறும் செங்கல் தான், வெறும் செங்கல் தான். வெறும் செங்கல் அடுக்கிறவன் வந்து மேஸ்திரி, அதில் வந்து சிற்பமாகவோ இல்லை வந்து ஒரு கட்டிடமாகவோ கட்டுறவன் தான் ஒரு கலைஞன். அப்போது எடிட்டர் வந்து ஒரு அடுக்கிற மேஸ்திரியாக இல்லாமல் வந்து அது கட்டுற கலைஞனாக இருக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண படங்கள் கூட மிக பிரம்மாண்டமாக வந்து அதை <clears throat> உருவாகி நல்லமாக இருக்குது. அப்போது நீங்கள் இப்போ எடிட்டர்ஸோட இப்போ கோபி வந்து சொன்ன விஷயங்களில் இந்த விஷயங்கள் எல்லாம் ஓகே. ஆனால் இப்போ நான் எது வந்து லேக்கிங்காக இருக்குன்னு நினச்சா, ஒன்று மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணணும். மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணுறது வந்து டைட் பண்ணணும். இப்போது ஒரு சில விஷயம் கோபிக்கு தெரியணும், மற்ற நிர்வாகிகளுக்கு கூட தெரியணும். என்னென்னா, இன்னைக்கு முன்னாடி இப்போ இளவரசன் சொல்லும்போது சொன்னார், முன்னாடி வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா யூனியன்ஸுக்கு பணம் வரலன்னா, மற்ற யூனியன்ஸுக்கு பணம் வரலன்னா எடிட்டிங்கில் சொல்லி எடிட்டிங் நிறுத்துவோம். ஆனால் இப்போ எடிட்டிங் எங்கே நடக்குதுன்னே எங்களுக்கு தெரியல. ஸ்பாட்டில் நடக்குதா இல்லை வீட்டில் நடக்குதா எங்கே நடக்குதுன்னே தெரியல. ஒரு நாலஞ்சு காப்பி இருக்குது, இங்கே போய் நிறுத்தினா இன்னொரு இடத்துல எடிட்டிங் நடக்குது, வேறு இடத்துல எடிட்டிங் நடக்குது. அந்த எடிட்டர் நம்மளாக இருக்காரான்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே லேட் ஆகிடுது. அந்த எடிட்டர் நம்மளாக இருந்தால் கூட அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு வந்து அதை கோஆப்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ இப்போ இருக்கிற நிர்வாகிகளுக்கு நாங்கள் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ இருபத்தி மூணு யூனியன் எப்படி ரன் ஆகுதுன்னா ஒருத்தரை நம்பி ஒருத்தரை நம்பி ஒருத்தரை நம்பி. அப்போ ஒரு ஒருத்தருக்கு பணம் வரலைங்கிற போது அது ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கும்போது டைரக்டருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம், எடிட்டிங்காக இருக்கும்போது எடிட்டருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம், ச ரீ ரெக்கார்டிங் நடக்கும்போது மியூசிஷியனுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். அது அப்போ அந்த இது வரும்போது தான் இந்த நம்ம அவங்களோட அதாவது வந்து அவங்களோட உழைத்த ஊதியம் கூட வாங்குறதுக்கு சில இடங்கள்ல கஷ்டமாக இருக்குது. அப்போ நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறோம். அப்போ ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்ம மெம்பரே நமக்கு அகைன்ஸ்டாக கூட ஆகிற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. அப்போ எடிட்டரை வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தா அந்த எடிட்டர் வந்து கஷ்டப்படுறாரு. இப்போது இன்றைக்கி வந்து கோபிக்கு வந்து ஒரு சின்ன அட்வைஸ்ன்னா, ம பழனியப்பனுக்கு என்ன அட்வைஸ்னா, இன்றைக்கி உனக்கு போட்ட ஓட்டெல்லாம் உனக்கு ஆதரவான ஓட்டு இல்லை, பழைய நிர்வாகத்துக்கு எதிரான ஓட்டு தான் உனக்கு வந்த ஓட்டை தவிர. அது என்னென்னா நாங்கள் கொடுத்த ப்ரெஷர். நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த எடிட்டர் வந்து ஒர்க் பண்ணுறாரு, அவர் நான் மெம்பர் வச்சு ஒர்க் பண்ணுறாரு, அவர் டெய்லி தினத்தந்தி பேப்பரை எடுத்துகிட்டு எந்தெந்த பேப்பர்லாம் நான் மெம்பர் வச்சு ஒர்க் பண்ணுறாங்க, இதையெல்லாம் நாங்கள் வந்து உட்காந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து அதை பார்த்துட்டு ஒரு ஒரு இதுவாக வந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்போம். அப்போ வந்து அவங்க இருக்கிற மெம்பர்ஸை நான் மெம்பர்ஸோட ஒர்க் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு வந்து மெம்பர்ஸ் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம். அது அவங்களால பண்ண முடியாது, ஊதியத்தாலேயோ இல்லை என்ன பிரச்சனை. இன்றைக்கி என்னென்னா அதை ஒர்க் பண்ண வர்றவங்க அபரீதமாக வந்து ஒன்று எடிட்டிங் இன்றைக்கி வந்து ரொம்ப நான் மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணுறது director ninety percent members non members, அப்புறம் editors sixty fifty percent non members, musician ஒரு மியூசிஷியன் முன்னாடியாவது வந்து ஒரு ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் நடக்கும், நாங்கள் போய் பார்க்க முடியும். இன்றைக்கி வந்து எடிட்டிங் அப்புறம் வந்து ரீ ரெக்கார்டிங் வந்து எடிட்டிங்காவது இந்தியாவில் நடக்குது, ரீ ரெக்கார்டிங் வந்து ஆஸ்திரேலியாவிலையும் ஃப்ரான்ஸ்லேயும் இங்கிலாண்ட்லேயும் ஒரு ஒரு ட்ராக் அங்கே ரெக்கார்ட் பண்ணும்போது அதை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணி இங்கே மிக்ஸ் பண்ணும்போது யாரோட கண்ட்ரோலையும் இல்லை. அப்போது எல்லோரும் மெம்பராக இருக்கும்போது எல்லாரோட வாழ்வும் சிறப்பாக இருக்கும். அப்போ சில நேரங்களில் சில சங்கங்களுக்கு எங்கள் ஃபெப்சிலேருந்து ஒரு ப்ரெஷர் போகுது, இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். அதை வந்து சில சங்கங்கள் வந்து செயல்படுத்த முடியும் போது உறுப்பினர்களே வந்து எதிரியாக கூட காலகட்டம் மாறுது. அப்போ அது மாதிரியான இது கூட உங்களுக்கும் வரலாம். அப்போ எப்படி வந்து அந்த அணுகுமுறையில் ஒரு வேளை இப்போ என்ன கூட வந்து நான் ஷூட் பண்ணி கேப்டன் மோகன் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போது பாலகிருஷ்ணன் ஒருத்தர் வந்தார், அவர் ஈசி மெம்பராக இருக்கார். ஷூட்டிங் நிறுத்து ஷூட்டிங் நிறுத்துனார். என்ன என்ன இன்னும் மெம்பர் ஆகலை நீ? ஓ, நான் டிஎஃப்டி படிச்சிருந்தேன், எதுக்கே நான் எங்கே மெம்பர் ஆகுறது? அப்போ என்னன்னா வரும்போது ரப்சர் பண்ண வரும்போது நமக்கு வந்து ஒரு ஈகோ வந்துடுது, ஒரு வந்து சன் கோவம் வருது. ஆனால் மறுநாள் வந்து சக்தி ஆர்சி சக்தி சார் வந்தார். தம்பி நீங்கள்லாம் வந்து இப்போ படம் இப்போ சக்ஸஸாக இருக்குது, நீங்களாம் இந்த யூனியனில் இருந்தால் எங்களுக்கு மரியாதை, நீங்கள் இருக்கலாம் இல்லை.
உடனே நான் வந்து அவர் மெம்பர் ஆகிட்டு லைஃப் மெம்பர் ஆகிட்டு அவர்கிட்ட பணம் கொடுத்தேன் சார். நான் இப்போ சொன்னேன், சார் வந்து தயவுசெய்து இது மாதிரி வர்றவங்க வந்து ஸ்பாட்டில் வந்து இந்த அராஜகம்லாம் இருக்கக்கூடாது சார். வந்து அவன் ஏதோ வந்து பெரிய இது மாதிரி வந்து எங்களை அராஜகம் பண்ணும்போது கோவம் வருது. அப்போ உங்களை மாதிரி அவங்ககிட்ட பிஹேவ் பண்ணியிருந்தான்னா நிச்சயமாக நான் வந்து அன்றைக்கே ஜாயின் ஆயிருப்பேன் சார். அதுதான் என்னோட, நான் என்ன மனநிலையில் இருந்தேனோ அதுதான் இன்றைக்கி வர டைரக்டரோ இன்றைக்கி வர எடிட்டரோ அந்த எந்த டெக்னீஷியனாக இருந்தாலும் அந்த மனநிலையில் இருப்பாங்க. அப்போ எங்கள் நிர்வாகிகளுக்கு கூட நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த நேரத்துலையும் அவங்கள போய் ஹராஸ் பண்ணுறதோ இல்லை அவங்களோட ஈகோ டச் பண்ணுற மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி, சேர்ந்துருந்தா கூடி வாழ்ந்தால் என்ன நன்மைங்கிறத முதல்ல அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி அதுக்கப்புறமா அவங்கள இருக்க சொல்கிறோம். ஆனால் என்ன பண்ணாலும் வந்து சில பேர் வந்து அதை எடுத்துக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுறது, சாம பேத தான தண்டத்துக்கு வரும்போது சில நேரங்களில் வந்து நம்ம மேலே கோவம் வருது. ஆனாலும் அந்த பொசிஷன் அது மாதிரி இருக்கும்போது அது நம்ம மாற்ற முடியாது. வந்திருக்க நிர்வாகிகள் வந்து நீங்கள் வந்து அந்த இதில் படிக்கும்போது பழசையும் நினைவு கூர்ந்தீங்க, புதிய விஷயங்கள் ரொம்ப நல்ல விஷயங்களை சொன்னீங்க. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பழைய குப்பையெல்லாம் கிளறிட்டு இருந்தால் வந்து அதுக்குள்ளே ரெண்டு வருஷம் முடிஞ்சிடும். இன்றைக்கி தொடங்குனீங்கன்னா இன்னையிலேருந்து உங்களுடைய அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றத்துக்கான என்ன விஷயம் அப்படிங்கிறத சீர்தூக்கி அதை சிறப்பாக செய்ய வேண்டும். உங்களுக்கு சம்மேளனம் அனைத்து வகைகளும் வந்து உதவிகரமாக இருக்கும். நீங்களும் சம்மேளனத்துக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.